கொடைக்கானல் மேல்மலை கிராமம் பசுமை புல்வெளியில் வெண்கம்பளம் விரித்தது போல பனி உறைந்து காட்சியளிக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குறிஞ்சிவேலிடம் கேட்கலாம். வணக்கம் குறிஞ்சிவேல், இது பற்றிய கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராஜா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில தினங்களாக உறைபனி சீசன் துவங்கிய நிலையில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மேல்மலை கிராமமான மன்னவனூரில் உள்ள சூழல் சுற்றுலா மையம் மற்றும் ஆட்டுப்பண்ணையில் பசுமையான புல்வெளிகள், அமைதியான பசுமை முகடுகள் உள்ளதால் அதிகமான சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகமாக படையெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆட்டுப்பண்ணை பகுதியில் கடந்த சில நாட்களாக உறைபனி சீசன் தொடங்கிய நிலையில் இன்று காலை அங்குள்ள பசுமையான புல்வெளிகள் மீது வெண்கம்பளம் பொருத்தியது போல அதிக அளவில் உறைபனியானது படர்ந்து ரம்மியமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக மன்னவனூர் ஏரியில் பனியின் தாக்கத்தால் ஏரியிலிருந்து மேலே செல்லும் நீர் ஆவியாக காட்சியளித்து செல்லக்கூடியது காண முடிகிறது. அதே போல இங்குள்ள பசுமை புல்வெளிகள் மீது வெள்ளை கம்பளம் விட்டது போல உறைபனியானது ரம்மியமாக காட்சியளித்து வருகிறது. இன்று அதிகாலை வேளையிலே காஷ்மீர் போல காட்சியளிக்கும் வகையில் இந்த பசுமையான புல்வெளிகளில் இந்த அற்புதமான காட்சி காண்போரை கவர்ந்து வருகிறது. தற்போது உறைபனியானது இங்கு 5 டிகிரி செல்சியஸ் அளவிற்கும் வெப்பம் குறைந்துள்ளதால் மேல்மலை கிராம பகுதியில் அதிக அளவான குளிர் நிலவி வருகிறது. இந்த உறைபனியின் தாக்கம் இன்னும் ஒரு சில நாட்கள் தொடர்ந்து அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இப்பகுதிகளில் வாழும் விவசாயிகள் காலை நேரங்களில் தங்களது வேலைகளுக்கு செல்ல முடியாமல் மிகவும் சிரமம் அடைந்து வரும் குறிப்பிடத்தக்கது. ராஜா.